உங்கள் வீட்லேயும் சாமந்தி செவ்வந்தி பூச்செடியில் இதே போல் கொத்து கொத்தாக கிலோ கணக்கில் பூக்கள் பூத்து பறிக்கணுமா? நான் சொல்லக்கூடிய இந்த ஐந்து டிப்ஸை மட்டும் ஃபாலோ பண்ணுங்கள். நீங்களே நம்ப மாட்டீங்க, உங்கள் தோட்டத்துலேயும் இதே போல் பூத்து குலுங்கும். அன்பு உறவுகளுக்கு வணக்கம். எல்லோரும் நல்லா இருக்கீங்களா? சாப்பிட்டீங்களா? சரி வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். நிறைய பேருக்கு இந்த சாமந்தி வெரைட்டி ரொம்ப ரொம்ப பிடிக்குங்க. ஆனால் அதில் ஒரு பிரச்சனை என்னென்னு பார்த்தீங்கன்னாக்கா, என்ன தான் எடுத்துகிட்டு வந்து நம்ம வாங்கிட்டு வந்து வச்சாலும் அது இந்த அளவுக்கு பூக்காமல் அழுகி போய் இறந்து போகுதுன்னு சொல்லிட்டு ரொம்ப பேர் கவலையாக இருக்காங்க. நான் போட்ட வீடியோக்களில் கூட நிறைய பேர் கேட்டிருந்தாங்க, இதோடைய எப்படி வந்து இதை வளர்க்குறது, அதை பற்றி விரிவாக ஒரு வீடியோ போடுங்கன்னு சொல்லிட்டு. அதுக்காக தான் இந்த வீடியோவை நான் போட்டிருக்கேன். முதல்ல இந்த சாமந்தி செவ்வந்தி வெரைட்டிலாம் பார்த்தீங்கன்னாக்கா குளிர்காலத்தில் பூக்கக்கூடியது. அதாவது நவம்பர், டிசம்பர், ஜனவரி, பிப்ரவரி வரைக்கும் பூக்கக்கூடியது. இந்த சீசனில் நம்ம வாங்கி வச்சாக்கா நல்லாவே வந்து வளரும். சரி ஓகே, நம்ம அந்த அஞ்சு டிப்ஸ் சொன்னோம் பார்த்தீங்களா, அதை பார்த்துடலாம். சாமந்தி செவ்வந்தி வெரைட்டியில் ரெண்டு விதமான வெரைட்டி இருக்குது. ஒன்று ஹைப்ரிட்டு, இன்னொன்று வந்து நாட்டு வெரைட்டி. இப்போ நீங்கள் பார்க்குறீங்க பார்த்தீங்களா, அதாவது பூ வந்து மீடியம் சைஸில் இருக்கும், ரொம்பலாம் பெருசாக இருக்காது, மீடியம் சைஸில் இருக்கும். அது வந்துட்டு நாட்டு வெரைட்டி. இப்போ பார்க்குறீங்க பார்த்தீங்களா, பூ வந்து பெருசாக கலர்ஃபுல்லாக இருக்குது பார்த்தீங்களா, இது வந்துட்டு ஹைப்ரிட் வெரைட்டி. இந்த ஹைப்ரிட் வெரைட்டி வந்து பார்த்தீங்கன்னாக்கா வருஷம் ஃபுல்லாக பூக்கும் அப்படின்னு சொல்லிட்டு தான் நர்சரியில் வந்து கொடுப்பாங்க. ஆனால் நம்ம கிளைமேட்டுக்கு அது செட் ஆகாது. பெங்களூர், ஊட்டி, கொடைக்கானல்லாம் இருக்குது பார்த்தீங்களா, சில்னஸ் ஏரியா. அந்த ஏரியாவில் அந்த சில்னஸில் வருஷம் முழுவதும் பூக்கக்கூடியது. ஆனால் நம்ம கிளைமேட்டுக்கு பூக்கக்கூடிய பூ எதுன்னு பார்த்தீங்கன்னாக்கா இந்த நாட்டு வெரைட்டி. இது வந்து நமக்கு நாற்றுகளாகவே கிடைக்கும். அது எப்போ கிடைக்குன்னு பார்த்தீங்கன்னாக்கா ஜூன், ஜூலை, ஆகஸ்ட் இருக்குது பார்த்தீங்களா, அந்த டைமில் நம்ம நடவு செய்யணும். அப்போ நாற்றுகளாக வாங்கி நடவு செய்தோம் அப்படின்னாக்கா கரெக்டாக அக்டோபர், நவம்பர், டிசம்பர், ஜனவரி, பிப்ரவரி வரைக்கும் இது வந்துட்டு குளிர்காலத்தில் சூப்பராகவே பூக்கும். அதனால் முடிஞ்ச வரை நாட்டு வெரைட்டியை ட்ரை பண்ணுங்கள். இந்த ஹைப்ரிட் வெரைட்டியை நர்சரிலேருந்து வாங்கிட்டு வந்து காசை வந்துட்டு வேஸ்ட் பண்ணாதீங்க. முடிஞ்ச வரைக்கும் இந்த மாதிரி நாற்றுகளாக வாங்கி நட பாருங்கள். அடுத்தது ரெண்டாவது டிப்ஸ் என்னென்னு பார்த்தீங்கன்னாக்கா, நிறைய பேருக்கு இது தெரியறதில்ல. அதாவது இந்த சாமந்தி செவ்வந்தி வெரைட்டியெல்லாம் பார்த்தீங்கன்னாக்கா செம்மண்ணை விட களிமண், வண்டல் மண். களிமண் வண்டல் மண்னா ஒன்றும் இல்லைங்க, நம்ம தோட்டத்தில் சாதா மண் இருக்குது பார்த்தீங்களா, அதுதான். அதில் தான் நல்லா வளரும். நிறைய பேர் செம்மண்ணில் வைக்கிறீங்க, அந்த தவறை செய்யாதீங்க. இது கிடைக்காத பட்சத்தில் செம்மண் தான் எங்கள் வீட்டில் இருக்குது அப்படின்னா அதை வந்து வைங்க. நர்சரியில் அவங்க செம்மண்ணில் தான் வச்சு கொடுப்பாங்க. ஆனால் நீங்கள் வைக்கும்போது நம்ம சாதா மண், தோட்டத்து மண் இருக்குது பார்த்தீங்களா, அந்த மண்ணில் வச்சிங்கனாக்கா நல்லாவே வளர்ந்து நிறைய பூக்களை வந்து பூக்கும்.
அடுத்தது நம்ம நாற்றுகள்லாம் வாங்கி நட்டாச்சு. அது வந்து மொட்டு விடுற டைம், அந்த டைமுக்கு முன்னாடி நம்ம உரங்கள் கொடுக்கணும். இந்த உரங்கள் எந்த மாதிரி உரங்கள் நம்ம கொடுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னாக்கா நம்ம வீட்டிலையே தயாரிச்சிடலாம். அதாவது வாழைப்பழ தோல் இருக்குது பார்த்தீங்களா, அந்த தோலை வந்து காய வச்சு எடுத்துக்கங்க. அடுத்தது எப்சம் சால்ட்டு கடையில் கேட்டு வாங்கி எடுத்துக்கங்க. முட்டை ஓடு இருக்குது பார்த்தீங்களா, அதை வந்துட்டு பொடி பண்ணி எடுத்துக்கங்க. இதை மூணுத்தையும் சம அளவு எடுத்து மிக்சியில் அரைச்சி அந்த உரத்தை நம்ம போட்டுட்டு வரலாம். அதை தண்ணீரில் நம்ம ஊற வச்சு கூட நம்ம இந்த சாமந்தி செடிக்கு கொடுக்கலாம். இதை மட்டும் கொடுத்தாலே போதும், மற்றபடி வேறு எந்த உரமும் நீங்கள் கொடுக்க தேவையில்லை. இதை கொடுத்தாலே உங்களுக்கு வந்து பூக்கள் நிறையவே பூக்கும். அடுத்தது இதில் இன்னொரு பிரச்சனை ஒன்று வரும். என்னென்னு பார்த்தீங்கன்னா பூக்கள் வந்து மொட்டுக்கள் வந்து விரியாது. அப்போ விரியாமல் இருக்கிறதுக்கும் சரி செய்கிறதுக்கு உண்டான உரம் தான் இது. அதில் வாழைப்பழ தோல் நம்ம கலந்துருக்கோம் பார்த்தீங்களா, அது வந்துட்டு பெரிய பெரிய பூக்கள் மொட்டுக்கள் விரியாத பிரச்சனையை இது எல்லாத்தையுமே வந்துட்டு சரி செய்யுது. நான் சொன்னேன் பார்த்தீங்களா, நிறைய பேருக்கு இந்த பிரச்சனை இருக்கும். அதாவது மொட்டுக்கள் வந்து பாதி தான் விரியும், அதுக்கப்புறம் வந்துட்டு விரியாமல் அப்படியே காஞ்சி போயிடும். இந்த பிரச்சனையை தான் அந்த வாழைப்பழ தோல் வந்துட்டு சரி செய்யுது. உங்கள் தோட்டத்தில் இதே போல் இருந்ததுனாக்கா நீங்கள் ஒன்றுமே செய்ய தேவையில்லை. இந்த வாழைப்பழ தோலை தண்ணீரில் ஊற வச்சு அதை வந்துட்டு நீங்கள் ஊற்றிட்டு வந்தாலே இது வந்துட்டு சரியாயிடும். அடுத்தது நாலாவது டிப்ஸ் என்னென்னு பார்க்கலாம். நிறைய பேர் செய்கிற தப்பு இதுதான். பூக்கள் பூத்த உடனே அதை பறிக்கிறதில்ல. அழகாக இருக்குது, ஃபோட்டோ எடுக்கலாம், வீடியோ எடுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு அப்படியே செடியில் விட்டுறது. இது ரொம்ப ரொம்ப தவறு. எந்த இந்த பூச்செடி மட்டும் இல்லை, எந்த பூச்செடிக்கும் நம்ம பூத்த உடனே பறிச்சிடணும். அப்போ தான் அடுத்த மொட்டுக்கள் வர்றதுக்கு தயாராக இருக்கும். அதுவும் இல்லாமல் பூக்களை நம்ம பறிக்காமல் விடுறதுனால, பனி நாட்கள் அப்படின்றதுனால உங்களுக்கு அது அப்படியே காஞ்சு போய் ஃபங்கஸ் உருவாகி நோய்களை வந்து உருவாக்குறதுக்கு ஒரு வழி செய்யும். அதனால் பூக்கள் நல்லா பூத்ததுக்கப்புறமா அதை உடனடியாக பறித்து எடுக்கிற வேலையை பாருங்கள். அடுத்தது லாஸ்ட்டு பூச்சி தாக்குதல். பொதுவாக எல்லா செடியிலுமே இது வர்றது உண்டு. முக்கியமாக அஸ்வினி பூச்சிகளுக்கு ரொம்ப ரொம்ப பிடிக்கும் இந்த பூச்செடியை. அதனால் அஸ்வினி பூச்சிகள் தொல்லை இருக்கும், கூடவே மாவு பூச்சிகள் தொல்லையும் இருக்கும். இப்போ இதுக்கு என்ன பண்ணலான்னா, நம்ம செடி வளருது பார்த்திங்களா, அப்போருந்து ரெண்டு எம்எல் நம்ம வேப்ப எண்ணெயை பாயிண்ட் ஃபைவ் எம்எல் காதி சோப்போடு கலந்து பூச்சிகள் வந்தாலும் வராட்டாலும் நம்ம வாரம் ஒரு முறை ஸ்ப்ரே பண்ணிட்டு வந்தோம் அப்படின்னா இந்த அஸ்வினி பூச்சிகள், மாவு பூச்சிகள் தொல்லையெல்லாம் சரியாயிடும். அதுவும் இல்லாமல் இயற்கை எதிரிகளான அஸ்வினி பூச்சிக்கு இந்த பொறி வண்டுலாம் இருக்குது பார்த்திங்களா, அது தானாகவே நம்ம தோட்டத்தில் வந்துடும். நம்ம ஆர்கானிக்காக பயிர் செய்யும்போது தானாகவே வந்துடும். அதனால் பயப்பட தேவையில்ல, அதுவே வந்துட்டு எல்லாத்தையுமே பார்த்துக்கும். ரொம்ப அதிகமாகி போச்சு அப்படின்னா இஞ்சி பூண்டு மிளகாய் கரைசலை வந்து நம்ம தெளிக்கலாம். ஓகேங்க, இந்த அஞ்சு டிப்ஸை மட்டும் நீங்கள் ஃபாலோ பண்ணிங்கனாலே போதும். முக்கியமானது நாட்டு வெரைட்டியாக வாங்கி வைங்க. அடுத்தது உங்களுக்கு ஹைப்ரிட் தான் வேணும், நல்லா பூக்குது, பெருசாக இருக்குது அப்படின்னாக்கா நீங்கள் அதை வாங்கி வைங்க. அதுவும் இந்த பனி சீசனில் மட்டும்தான் பூக்கும். ஷேடில் வைங்க, அப்போ தான் பூக்கும். அதுவும் பிப்ரவரிக்கு மேலே கண்டிப்பாக வந்து அது காஞ்சி போயிடும். அது வரைக்கும் வேணால் நீங்கள் பராமரித்து பூக்கிற மாதிரி வந்து பண்ணிக்கலாம்.
அதுவும் இந்த நாட்டு வெரைட்டிலாம் பார்த்திங்கன்னா ஒரு முறை நீங்கள் வாங்கி வச்சிட்டாலே போதுங்க, அது பாட்டு உங்களுக்கு வாழ்நாள் முழுவதும் பூத்துக்கிட்டே இருக்கும். அந்த சீசன் எப்போ வருதோ அப்போ பூக்கும், அது வரைக்கும் அமைதியாக இருக்கும். நம்ம கவாத்து பண்ணி விட்டோம்னாக்கா தொடர்ந்து நமக்கு வந்து பூக்கள் கிடச்சிக்கிட்டே இருக்கும். உங்கள் தோட்டத்தில் இதே போல் சாமந்தி பூச்செடி இருக்கா, நல்லா பூத்துருக்கா, இல்லை பூக்காமல் ப்ராப்ளம் பண்ணுதா? நான் சொல்லக்கூடிய இந்த அஞ்சு டிப்ஸை மட்டும் ஃபாலோ பண்ணி பாருங்கள், நல்லாவே பூக்கும். மீண்டும் அடுத்த பதிவில் சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.